வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மீனராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி முதல் வருகின்ற புத்தாண்டு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை உள்ள மீனராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மீனராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக மீனராசி மக்கள் தங்களின் ராசிக்கு ஏழாவது வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் உங்கள் மனநல பிரச்சனை இந்த வாரம் உங்களின் தேக மகிழ்ச்சியையும் மன மகிழ்ச்சியும் அழிக்கக்கூடிய தன்மையில் இருக்கும் என்று தெரிகிறது. இதன் எதிர்மறையான விளைவுகளை நீங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உங்கள் இலக்குகளை பாதிக்கும் தன்மையிலும் இருக்கிறது. ஆகவே சற்று கவனமாக அமைதியாக செயல்படுவது மிகவும் நன்மைக்கு உகந்ததாக இருக்கும். இந்த வார ஜாதகத்தில் மீனராசி மக்களுக்கு அவருடைய ஜாதகத்தின் கிரகங்களின் இருப்பு சில தேவையற்ற செலவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். இருப்பினும் உங்கள் வருமானத்தில் ஒரு நிலையான அதிகரிப்பு காரணமாக இந்த செலவுகளின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக உங்களை தாக்காது. நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் செலவுகளை உங்களால் ஈடு செய்ய முடியும். மேலும் உங்கள் வசதிக்காக சிலவற்றை நீங்கள் செலவிடவும் செயல்படுவீர்கள். அதனால் மகிழ்ச்சியுடன் செயல் செயலாக்கும் செலவுகளில் உங்களுடைய ஆழ்ந்த கருத்தும் இருக்கும். எனவே உங்கள் வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில் ஒரு சமநிலையை பேணுவது முக்கியம் என்பதை உணர்ந்தும் நீங்கள் செயல்பட வேண்டும். பொதுவாக இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் சூழல் இருக்கிறது. காரணம், தடங்கள் என்ற பற்றாக்குறையற்ற ஒரு பண வருவ பரிவர்த்தனை உங்களிடம் இருக்கிறது. இந்த வார நேரத்தில் எந்த ஒரு பிரச்சனையிலும் நீங்கள் சிக்கிக்கொண்டு போராடும் போது உங்கள் குடும்பத்தின் மூத்த உறுப்பினரின் ஆதரவை உங்களால் பெற முடியும். இருப்பினும் இதற்காக நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே உங்கள் குடும்பத்துடன் உங்கள் பிரச்சனைகளை அவர்களுடன் உண்மையுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரத்தில் உங்கள் காதலுடன் சில நிதி சிக்கல்கள் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படலாம். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் துணையை புறக்கணிப்பதையும் அவருடைய அல்லது அவள் அவருடைய வார்த்தைகளுக்கு செவிசாய்க்காமல் இருப்பதையும் முக்கியமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் துணை அல்லது காதலன் திடீரென்று உங்களின் மீது கோபப்படக்கூடும். அதனால் கருத்து மாறுபாடான சச்சரவுகள் உருவாகும். மேலும் சில நேரங்களில் கவனக்குறைவாக சில இழிவான வார்த்தைகளை நீங்கள் அவர் அவரை அழைக்கவும் அவர் மீது பழி சுமத்தவும் கூடும். ஆகையால் இந்த வார நேரத்தில் நீங்கள் எல்லா வகையான தவறான எண்ணங்களுக்கும் பலியாகாமல் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். இது தவிர இந்த வாரம் நீங்கள் வழக்கத்தை விட குறைவாக வேலை செய்ய வேண்டி இருக்கிறது. காரணம், உங்களின் முந்தைய கடின உழைப்பின் சிறந்த முடிவுகளை இப்பொழுது நீங்கள் பெறுவீர்கள். இருப்பினும் இது உங்கள் நிலைமையை மேம்படுத்தும் தன்மையில் இருக்கும். இந்த வாரம் கும்பராசி மாணவர்கள் படிப்பதற்காக தங்கள் பெற்றோரிடமிருந்தோ அல்லது வீட்டு பெரியவரிடமிருந்தோ ஒரு விதமான கண்டிப்பை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ஆகையால் இது இந்த வாரம் முழுவதும் அது உங்கள் மனநிலையை கெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. அதற்கு அனுமதி கொடுக்காதீர்கள். இத்தகைய சூழ்நிலையில் உங்களை சிக்கலில் தள்ளக்கூடிய எந்த ஒரு பணியையும் வேலையும் நீங்கள் செய்யாமல் இருக்க முயற்சிக்க வேண்டும். உங்களுடைய முக்கியமான பணி என்பது கல்வியில் அக்கறையுடனும் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதுவே வருங்காலத்தில் உங்களுடைய தேர்வில் உங்களால் வெற்றி பெற முடியும். தினமும் முடிந்தவரை அனுமதி வழங்கி பிடிவாதமாக உங்கள் கல்வியில் நீங்கள் அக்கறையுடன் செயல்படுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.